இந்த தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்துட்டு இருக்காங்க, வெற்றி அடைஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில ஜான் அமலன் அவர்களும் வந்து இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி இன்னும் பெருசா சூப்பரா வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு இவ்வளோ பேர் வாழ்த்துனதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வந்திருக்கிற எல்லா ப்ரெஸ்க்குமே ரொம்ப நன்றி. ஸோ நீங்களே உங்க வாயால இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி பத்தி என்ன விதமான திரைப்படங்கள் எடுக்க போறீங்க, இதை ஆரம்பிச்சதுக்கான நோக்கம் என்ன, உங்களோட மனசுக்குள்ள என்னெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பகிர்ந்துக்க அண்ட் இன்னும் ஒரு சில வார்த்தைகள் சொல்றதுக்காக உங்களை மேடை அழைக்கிறேன். ப்ளீஸ் வாங்க. நான் அவங்க பேசி முடிச்ச உடனே with all the team members we are going to unveil the production company name. So அதுவும் கண்டிப்பா இருக்கு. ஸோ எல்லாருமே வெயிட் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஸோ எல்லாருக்கும் வணக்கம். ஆம், முதல்ல நான் இந்த மாதிரி பேசி எனக்கு பழக்கமே இல்லை. ஸோ இந்த ஸ்டேஜில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிறனால எந்த ஒரு ஃப்ளாஸும் இல்லாமல் பேசிட்டாங்க. ஸோ நான் பேசுகிறது ஏதாச்சும் ஆ, வார்த்தைகள் தப்பாக வந்துச்சுன்னா, ப்ரொனன்சியேஷன்ஸ்லாம் தப்பாக வந்துச்சுன்னா மன்னிச்சுக்கோங்க. அண்ட் ஓகே, ஸோ முதல்ல இங்கே வந்திருக்கிற பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்குமே வந்து என்னோடய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் இந்த மேடையில் இருக்கும் Soundararajan actor, R V Udhayakumar sir, Diamond Babu sir, Shalu and Komal and my team, இவங்க எல்லாத்துக்குமே வந்து இங்கே எனக்காக வந்ததுக்காக ரொம்ப நன்றி. மற்றும் என் நெஞ்சில் குடியிருக்கும் தளபதி விஜய் அவர்களின் ஆசீர்வாதத்துடன் நான் இந்த லயோனா அண்ட் லியோ பிக்சர்ஸை வந்து ஆரம்பிச்சிருக்கிறோம். ஏன் நான் வந்து இதை சொல்கிறேன், ஸோ நீங்கள் எல்லாருமே உங்களோட டைமை கொஞ்சம் எனக்காக ஒதுக்குங்க. ஏன்னா எனக்கு டக்கு டக்குன்னு பேச வராது. அண்ட் என்னோடய டீம்லாம் சொன்னாங்க, நைட் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணியிருக்கலாம், இல்லை எங்ககிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா நாங்கள் ஸ்கிரிப்ட் கொடுத்துருக்கலான்னு. நான் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு வந்து பேசினது ஆர்டிஃபிஷியலாக இருக்கும். நான் தப்பாக பேசினாலும் பரவாயில்ல, என் மனசில் இருக்கிறத பேசணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ ஏன் நான் வந்து விஜய் அ- அ- விஜய் அண்ணன் அவரோட ஆசீர்வாதத்துடன் இதை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னா, முதல்ல நான் சின்ன வயசுலேருந்தே வந்து விஜய் ஃபேன். இதை நான் வந்து நிறைய இடத்துல ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறேன். அண்ட் எதனால விஜய் ஃபேன், அதனால என்னென்னலாம் என் வாழ்க்கையில் வந்து மாறுச்சு அப்படின்றது இது வரைக்கும் நான் எங்கேயும் ரெஜிஸ்டர் பண்ணல. ஸோ நான் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு சின்ன வயசுலேருந்தே, எங்கள் family is a middle class family. எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, தாத்தா எல்லாருமே கஷ்டப்பட்டு என்னை ஒரு நல்ல ஸ்கூலில் படிக்க வச்சாங்க. அண்டு அதோட ஜேர்னி அப்படியே போச்சு. எதனால எனக்கு இந்த அட்ராக்ஷன் வந்துச்சு அப்படின்னு தெரியல. எனக்கு விஜய் சார் வந்து அவரோட படங்கள் எல்லாமே வந்து ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிச்சு. On screen and off screen. ஒரு ரொம்ப காலேஜ் படிக்கிற டைம்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடிக்ஷன் சொல்லலாம், அப்படி இருந்துச்சு. அண்ட் நான் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படித்தோம். அடுத்த வருஷம் சிவில் இன்ஜினியரிங். ஏன் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சுட்டு அடுத்த வருஷம் சிவில் இன்ஜினியரிங்னா, எக்ஸாம் எழுத போகல. அன்னைக்கு விஜய் சாரோட ஃபிலிம்னால செமஸ்டர்லாம் விட்டுட்டு, என்னோடய லேப் ட்ரெஸ்லாம் போட்டுட்டு எங்கள் வீட்டிலேருந்து வெளியில் வரும்போது வந்தோன்னே அதை ஷர்ட்லாம் கழட்டிட்டு வேறு கலர் ஷர்ட் போட்டு கோயம்புத்தூர் கேஜி தேட்டருக்கு போய் அங்கே வந்து நின்றுவோம் காலையில் ஃபஸ்ட் ஷோ பார்க்குறதுக்கு. ஸோ இந்த மாதிரியான ஒரு ஃபேன். ஸோ நம்ம ஒரு ஃபேனாக இருக்கிறனால என்ன ஆகும்? நான் எல்லோரும் என்னை கேட்டாங்க, நீ விஜய் விஜய்ன்னு சொல்கிற இந்த விஜய் வந்து உனக்கு வந்து இது பண்ணுவாரா அது பண்ணுவாரா என் ஃபேமிலியில் அது எல்லாருக்குமே கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு ஒரு தாட் வந்து க்ரியேட் ஆச்சு. ஸோ இப்படிலாம் பேசுகிறாங்க, ஸோ இதுலேருந்து இது மூலியமாக நம்ம வந்து ஏதோ ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொன்னனால லயோனா அண்ட் லியோ பிக்சர்ஸை வந்து நாங்கள் வந்து இன்றைக்கி உங்கள் முன்னாடி அனௌன்ஸ் பண்ணுறோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் லியோனா லியோன்னு சொன்னாங்க. It is actually call Liona and Leo Pictures. And லயோனான்றது என்னோடய பொண்ணோட பேர், லியோன்றது வந்து என் பையனோட பேர். அண்ட் என் பையன் பேர் வந்து ஜானியல் லியோ தாஸ். ஸோ எனக்கு வந்து விஜய் சாரோட க நான் விஜய் சாரோட மன்றத்தில் இல்லைங்க, அவரோட கட்சியில் இல்லை, ஆனால் தூரத்துலேருந்து அவரை ரசிக்கிற ஒரு சின்ன வயசுலேருந்து அவருக்காகவே வாழ்ந்துட்டுருக்கிற ஒரு ஃபேன். ஸோ என்னோடய லைஃப்பில் எல்லா இடத்துலையும் அவரோட கனெக்ட் இருக்கணும். என்னோடய காலேஜ் டேஸில் கனெக்டு, என்னோடய ட்ராவலில் கனெக்டு, இப்போது என்னோடய ஃபேமிலிலேயே ஒரு கனெக்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னோடய பையனுக்கு வந்து ஜானியல் லியோ தாஸ்ன்னு பேர் வச்சேன். இந்த அவார்ட்ஸ் பண்ணுறதுக்கு ரீசனே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சாரோட இன்ஸ்பிரேஷன் தான். அவருக்கு அவரோட மூவிக்கு அவார்ட் கொடுக்கணுன்னு. அன்ஃபார்ச்சுனேட்டாக அவர் பாலிடிக்ஸ் போயிட்டார். ஸோ இனி எனக்கு அந்த சான்ஸ் கிடைக்காது. பட் மேபி அவரை வச்சு ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கும் சான்ஸ் கிடைக்காது. ஸோ அதனால் மற்ற டேலண்டட் கலைஞர்ஸ் எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து சான்ஸ் கொடுப்போம். கண்டிப்பாக நாங்கள் வந்து எங்களோட பெஸ்ட்டு பண்ணுவோம். அண்ட் எங்களோட ப்ரொடக்ஷன் ஹவுஸில் நாங்கள் என்ன பிளான் பண்ணியிருக்கோம்னா, இப்போ நாங்கள் ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த படத்தில் வேலை செய்கிற டெக்னீஷியன்ஸ்லேருந்து கேஸ்டிங்லேருந்து எல்லாருமே பிஹைண்ட் the screen அவங்க எல்லாருக்குமே வந்து எங்களோட சக்ஸஸ் மீட்டில் அவங்க ஃபேமிலி எல்லாமே கூப்பிட்டு நாங்கள் இந்த மாதிரி ஒரு ஹானர் பண்ணி அவங்களெல்லாம் வந்து நாங்கள் அந்த சக்ஸஸ் மீட்டில் ஒரு பார்ட் ஆஃப் செலிப்ரேஷன்ஸாக தான் வைப்போம். Not only actors and fame ஃபேஸஸை மட்டும் கூப்பிட்றது இல்லாமல் பின்னாடி இருக்கிற கலைஞர்கள், பின்னாடி வேலை செஞ்ச டெக்னீஷியன்ஸ்க்கும் நாங்கள் வந்து ஒவ்வொரு சக்ஸஸ் மீட்லேயும் ஒவ்வொரு படம் முடிஞ்சோன்னா அவங்களுக்கு தேவையான எங்களோட சப்போர்ட்டை நாங்கள் வந்து கொடுப்போம். அண்ட் என்னோட ஒவ்வொரு படத்தோட ஆரம்பிக்கிறதும் சரி, என் ஒவ்வொரு படத்தோட வெற்றி பெற்றதுக்கு அப்புறமும் சரி, அது கண்டிப்பாக ப்ரெஸ் பீப்புளை நாங்கள் வந்து எப்போவுமே வந்து இன்வைட் பண்ணி அவங்களுக்கான ஹானர் அண்ட் அவங்களுக்கான மொமெண்ட்டை நாங்கள் வந்து க்ரியேட் பண்ணி கொடுப்போம். ஸோ நீங்கள் எல்லாருமே வந்து part of my production house தான். இங்கே பேருக்கு தான் நான் வந்து ப்ரொடியூசர்ஸ், மற்றபடி என் படத்தில் நடிக்கிற எல்லாருமே, என் படத்தில் இருக்கிற டெக்னீஷியன்ஸ் யாராக இருந்தாலுமே வந்து அவங்க எல்லாருமே வந்து என்னை பொறுத்தளவுக்கு ப்ரொடியூசர்ஸ். இது சின்ன டெக்னீஷியன்ஸ் பெரிய டெக்னீஷியன்ஸ்னு பிரித்து நாங்கள் வந்து வேலை பார்க்க போகிறதில்ல. ஸோ நாங்கள் எல்லோரும் ஒன்றா இருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராடக்டை நாங்கள் கொடுப்போம். நீங்கள் அதை சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி வீட்டில் போய் எல்லாருமே சினிமா வர்றது எதுக்குங்க, ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஒரு நாள் இருக்கணும். அந்த மூணு மணி நேரம் எல்லா கவலையும் மறந்துட்டு நம்ம ஸ்ட்ரெஸ் இல்லாமல் நம்ம ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அப்படி ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரியான படங்கள் நாங்கள் எடுப்போம், உங்களை சந்தோஷப்படுத்துவோம் அப்படின்றத நான் தெரிவிச்சுக்கிறேன். நிறைய லைஃப்பில் எனக்கு அப்டக்கிள்ஸ் அண்ட் ட்ரபிள்ஸ் இருந்திருக்கு. அதில் ஒவ்வொரு விஷயமும் வர நடக்கும்போது வந்து என்னோடய விஜய் அண்ணனை நான் நினச்சிக்குவேன். ஆனால் அவரோட ஆரம்ப காலத்தில் அவர் எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ கிரிட்டிசிசம் ஃபேஸ் பண்ணாருன்னு. ஸோ அதை நான் மனசில் நினச்சிட்டு ஒரு இன்ஸ்பிரேஷனாக நான் வந்து அவர் எடுத்திருக்கிறேன். அது போக என்னோட கூடவே இருந்து என்னோட கஷ்டங்கள் எல்லாருமே ஷேர் பண்ண இன்றைக்கி நான் இங்கே இவ்வளோ இவ்வளோ சக்ஸஸ்ன்னு சொல்ல முடியாது, பட் இவ்வளோ பாசிட்டிவாக நான் நிற்கிறேன் அப்படின்னா அதுக்கு என்னோடய ஒய்ஃப் மட்டும்தான் காரணம். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் எவ்வளோ கிரிட்டிசிசம், எவ்வளோ அப்டக்கிள்ஸ் நான் ஃபேஸ் பண்ணலாம், பட் அவங்க அதை ஃபேஸ் பண்ணாங்க வீட்டில் தனியாக இருந்துட்டு. அண்ட் ஒவ்வொரு வாட்டியும் வந்து எனக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணாங்க. எங்களுக்கு வந்து லவ் மேரேஜ் தான், ரெண்டு பேரண்ட்ஸ் சப்போர்ட்டும் இல்லை, இப்போ இருக்குது. ஆரம்ப காலத்தில் எதுவுமே இல்லை. ஸோ என்னை நம்பி அவங்க வந்தாங்க. இன்றைக்கி அவங்க அவங்கள நல்லா வச்சுக்கணும் அப்படின்னு நான் இருந்தேன். அண்ட் அவங்க தான் என்னை நல்லா வச்சுக்கிட்டாங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் வந்துட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணி இன்னைக்கு வரைக்கும் அவங்க எனக்காக நின்னதுக்காக எங்கேயுமே நான் இதை சொன்னதில்லை. So thank you so much. So இந்த இந்தியன் அவார்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நான் எல்லாருக்குமே வந்து கேப்டன் விஜயகாந்த் சார்னா எல்லாருக்குமே பிடிக்கும். அண்ட் அதே மாதிரி நான் எப்படி விஜய் சாரை வந்து ஒரு இன்ஸ்பிரேஷனாக சின்ன வயசுலேருந்து இருந்தேனோ, அந்த சின்ன வயசுலேருந்து நான் விஜயகாந்த் சாரை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். அவர் என்னென்ன பண்ணியிருக்கிறாரு, எது பண்ணி. அண்ட் கேப்டன் சாரும் எங்கள் அப்பாவும் வந்து பக்கத்து பக்கத்து வீடு, ஒன்றா விளையாடி இருக்கிறாங்க. அண்டு இன்னைக்கு கூட எங்கள் அப்பாவோட ஃபேமிலி எல்லாருமே அவங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மூமெண்ட்டை ஒன்று க்ரியேட் பண்ணணும், அவருக்கு ஏதோ ஒன்று நான் வந்து ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த வருஷத்துலேருந்து ஒவ்வொரு இயரும் எங்களோட இந்தியன் அவார்ட்ஸில் கேப்டன் விஜயகாந்த் அவார்ட் அப்படின்ற ஒரு டைட்டிலில் ஒருத்தங்களுக்கு நான் நாங்கள் வருஷம் வருஷம் ஒவ்வொரு கலைஞர்களுக்கு அவார்ட்ஸ் கொடுக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். இது விஷயமா பிரேமலதா மேடம் அவங்களையும் பார்த்து நாங்கள் வந்து சந்தித்து பேசினோம். நல்லபடியாக அந்த சந்திப்பு நடந்துச்சு.
முன் கொண்டு போகலாம். Please share a few words.
வந்திருக்க மீடியா அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே பெரிய பெரிய வணக்கம் and thank you so much.
சின்ன விஷயம் அப்படின்னாலுமே எல்லாராலையுமே கொண்டு ரீச் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக மீடியா சப்போர்ட் இல்லாமல் பண்ண முடியாது. ஸோ உங்களுடைய சப்போர்ட் எல்லாருக்குமே ரொம்ப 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 தேவை. அண்ட் இன்னைக்கு I am so happy நான் இங்கே இருக்கிறது. ஏன்னா வந்துட்டு ப்ரொடக்ஷன் லான்ச்சுன்றது எல்லாருமே பண்ணுறாங்களான்னு கேட்டால் கிடையாது. எங்கேயோ ஒரு ஓரத்தில் எங்கேயாவது ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, யாருக்குமே அதுக்கான அவேர்னஸ் இருந்திருக்காது. ஸோ இவங்க வந்து முன் வந்து ஓகே நான் வந்து இந்த மாதிரி படம் எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்கேன், எங்களுடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸை நாங்கள் லான்ச் பண்ணுறோம் அஃபிஷியல் அப்படின்னு சொல்லி சொல்கிறதே வந்துட்டு I am very very happy for him. இண்டஸ்ட்ரியில் எல்லாருமே சாதிக்க முடியுதா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியல. I started my career in two thousand ten. இப்போது two thousand four like twenty ஃபோரில் இருக்கோம். It was a journey for me also. It's like there some patches rough go அப்படிலாம் இருந்தது. இப்போ I started running my own business. So movie இண்டஸ்ட்ரியில் இருந்த வரைக்கும் எனக்கு பிடிச்ச எல்லா விஷயங்களும் பண்ணேன். லைக் எனக்கு என்னென்ன கேரக்டர்ஸ் பிடிக்குமோ அது மாதிரி தேடி தேடி நான் போய் பார்த்து பண்ணேன். சவுந்தர் எனக்கு ஃபர்ஸ்ட் மூவிலேருந்து எனக்கு தெரியும். I am so happy to see him after very very long. ஏன்னா நம்ம என்னதான் கூட நடிச்சிருந்தாலுமே தினமும் போய் நம்ம யாரையும் மீட் பண்ண போகிறது கிடையாது. இந்த மாதிரியான கேதரிங்கில் பார்க்கும்போது இன்னும் ஒரு ரொம்ப சந்தோஷம். அண்ட் ப்ரொடக்ஷன் ஹவுஸ் இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. Thank you so much sir first, and then congratulations also. And நீங்கள் officially you are going to launch award function அப்படின்னு கேள்விப்பட்டேன். ஸோ அவார்ட் ஃபங்க்ஷனுன்றதுமே எனக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் it's very very important. ஏன் அப்படின்னா கலைஞர்கள் எல்லாருக்குமே வந்துட்டு ஒரு ஊக்கம் கொடுக்குற ஒரு விஷயம் தான் வந்துட்டு அந்த அவார்ட்ஸ் அப்படின்றது. ஸோ அது கொடுக்கும் போதே நம்ம அடுத்து நம்ம இன்னொன்று பண்ணணும் இல்லைல்ல, லைக் பண்ணால் நம்மளுக்கு இன்னொரு அவார்ட் கிடைக்கும். வீட்டில் அதை திரும்பி பார்க்கும் போதே அது மேலே வந்து ஒரு ஆசை வரும். ஓகே நம்ம அடுத்த ஸ்கிரிப்ட் நம்ம செலக்ட் பண்ணும் போது இதை விட பெஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை வரும். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் தான் நான் அந்த அவார்ட் ஃபங்க்ஷனுமே ஆக்சுவலி நான் பார்க்குறேன். ஸோ ரொம்ப ரொம்ப thank you and all the best.
இன்னும் இந்த இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கிற இதில் ஒரு ரொம்ப பெரிய விஷயம் என்ன இருக்குன்னா, என்னோட ரொம்ப அஹ், நல்ல ஃப்ரெண்டு நண்பர் ஜான். ஸோ இந்த லியோனா அண்ட் லியோ பிக்சர்ஸ் ஓட சிஇஓ வந்து கூட ஜான் தான். ஸோ இது ரெண்டு சிமிலாரிட்டிஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்னென்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் அஹ், எப்படி நம்ம நண்பர் ஜான் பிஆர்ஓ எப்படி ஒரு நிறைய புது புது டேலண்ட்ஸ் எடுத்து வராங்க, எவ்வளோ எல்லாம் யங் டேலண்ட்ஸ்க்கு வந்து சப்போர்ட்டாக இருக்காங்க. அதோட ஆஹ், அதோட ரொம்ப பெரிய உதாரணம் வந்து இன்னைக்கு நம்மளோட சுரேஷ் சுகு அண்ட் தர்மராஜ் பிஆர்ஓ. அவங்க அந்த ஒரு இவ்வளோ டேலண்டடான பிஆர்ஓஸ் அவங்க. ஸோ அது அது ஒரு ரொம்ப ஒரு ஃபெமிலாரிட்டி இருக்குது. So John sir, C E O of Leona and Leo பிக்சர்ஸோட சிஇஓக்கு வந்து வாழ்த்துறேன். ஸோ உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் அந்த சிமிலாரிட்டிஸ் இருக்குது. ஸோ இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு ரொம்ப பெரிய வெற்றிகரமாக வரும்.
எல்லாமே நம்ம ஒரு படத்தோட ஓப்பனிங்க்கு வந்திருக்கிறோம், படத்தோட ஆடியோ ரிலீஸ் வந்திருக்கோம், ட்ரெய்லர் ரிலீஸ்க்கு வந்திருக்கோம். அப்புறம் ஃபஸ்ட் லுக் ரிலீஸ்ன்னு இப்போ நிறையா போயிட்டுருக்கு இல்லையா? கையில் ஒரு போஸ்டர் கொண்டாந்து கொடுத்துருவாங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துருவாங்க. அப்புறம் ஃபஸ்ட்டு சிங்கிளு, ஃபஸ்ட்டு டபுளு, இது என்ன சிங்கிள் குவார்ட்டர்னு என்னென்னமோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க சினிமாவில். நிறைய மாறிடுச்சு இல்லையா பாபு? எல்லாம் உங்கள் மாதிரி ஆயிட்டாங்க. பாபு வந்து ஒரு சிங்கிள் பேசிட்டு போயிட்டாரு. ஒரு வித்தியாசமான ஒரு நிகழ்வு. இப்போ பொதுவாகவே வந்து புதுசாக படம் எடுக்க வர்றவங்க டக்குன்னு நம்மளை நான் தான் முதலாளின்னே சொல்லிக்க மாட்டாங்க. ரொம்ப பிஹைண்டில் இருப்பாங்க. ரொம்ப பின்னாடி இருந்து நல்ல டைரக்டர்களை வச்சு இது பண்ணி ஒரு படத்தை ரொம்ப சிரமப்பட்டு அல்லது நிறைய பொருட்செலவோட அப்படி எடுத்து அது வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்த கடைசியில் அப்படியே ஸ்டேஜில் வந்து உட்காந்து டைரக்டர் நல்லா கோஆப்ரேட் பண்ணார், நடிகர் நடிகைகள் கோஆப்ரேட் பண்ணார் அப்படின்லாம் சொல்கிறத நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் ஒரு தயாரிப்பாளர் நான் தயாரிக்க போகிறேன் அப்படின்னு ஒரு கம்பெனியை லான்ச் பண்ணுற ஃபங்க்ஷன் இந்த முதல் ஃபங்க்ஷன் இதானே. தம்பி ஜான் அமலன் அவர்களுடைய தைரியத்தை நான் பாராட்டுறேன். We all welcome on behalf of all of us.
அதை தாண்டி ஒரு நடிகராக, ஒரு நடிகர் சங்க செயற்குழு உறுப்பினராக உங்களை நான் வரவேற்கிறதுல பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன் மிஸ்டர் ஜான். ஆம், இன்னைக்கு ஆஹ், என்ன மாதிரி நடிகர்களுக்கு இல்லை இயக்குனர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் தயாரிப்பாளர்கள். அப்படி ஒரு தயாரிப்பாளர்களை தேடி போய் கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் சிரமமான விஷயம்தான். ஆனால் நாங்கள் இப்படி ஒரு தயாரிப்பு நிறுவனத்தை உருவாக்கிட்டோம், நாங்கள் தயாரிக்க ரெடியாக இருக்கோன்றத ஒரு பத்திரிகை முன்பு வந்து சொல்லி ஆஹ், படம் தயாரிக்க வரேன்னு சொல்லும்போது ரொம்ப ரொம்ப பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு நான் சொல்கிற அளவுக்கு எனக்கு அட்வைஸ் அப்படின்னு சொல்ல முடியாது. நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ தயாரிப்பு நிறுவனத்தில் வந்து த தயாரிப்பாளர் சங்கத்தில் வந்து நிறைய அனுபவம் வாய்ந்தவங்க இருக்காங்க. ஸோ அவங்கள போய் சந்திச்சுட்டு நீங்கள் இன்னைக்கு இருக்கிற மார்க்கெட் என்ன, ஆஹ் எந்த ஆக்டர்ஸ்க்கு பிஸ்னஸ் இருக்குது, எந்த டைரக்டர்ஸ் கிட்ட நல்ல நல்ல ஸ்கிரிப்ட் இருக்குன்றத ஆஹ் ஒரு நிறைய மீட்டிங்ஸ் நிறைய பேசி இன்ட்ராக்ட் பண்ணி ஆஹ் ஒரு ஒரு கன்க்ளூஷன் வந்ததுக்கப்புறம் நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணீங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு எளிமையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அண்ட் என்னதான் ஒரு படம் தயாரித்தாலும் இன்னைக்கு ட்ரெண்டில் நான் சொல்கிறேன், இன்னைக்கு ட்ரெண்டில் வந்து படம் தயாரிப்பதற்கு ஒரு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது அப்படின்னா படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது. முன்னாடி அப்படி இல்லை, படம் தயாரிச்சா போதும், யாராவது படம் நல்லா இருக்கும்போது டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து வாங்கிடுவாங்க, நமக்கு ஒரு சேஃப்டி இருக்கும், மினிமம் கேரண்டி இருக்கும், அடுத்த ஓடிடி பிளாட்ஃபார்ம்ல நம்ம வித்துடலாம் அப்படின்னு இருக்கும். ஆனால் இன்னைக்கு நிலைமை அப்படி கிடையாது. நல்ல படம் எடுத்து அது ரிலீஸ் ஆகி அது படம் ஓடினாதான் சேட்டலைட் ஓடிடி நம்ம பிஸ்னஸ் ஆகுது. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியலனாலும் நான் இங்கே தெரிய தெரியப்படுத்த வேண்டிய கடமை இருக்கு. இன்னும் எத்தனையோ ப்ரொடியூசர், ஐ மீன் புதுசாக வரக்கூட புதுசாக வரக்கூடிய ப்ரொடியூசர்ஸ்க்கும் நான் இதை நான் சொல்கிறேன்.
Let's unveil the production house name with a big round of applause. So எல்லாரும் ஒரு பெரிய கைத்தட்டலோட அந்த நேம் அன்வீலிங் வந்து நம்ம பண்ணிடலாம். Once again, congratulations to the whole team, John Amalan and Saranya. பெரிய பெரிய வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
வந்திருக்கிற எல்லா ப்ரெஸ் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் பொறுமைக்காக எங்களோட பெரிய பெரிய வணக்கங்கள், நன்றி. ஸோ கண்டிப்பாக இவங்க தயாரிக்கிற திரைப்படங்கள் உங்களுக்கு பிடிக்கும் அண்ட் நீங்கள் அதை ஆதரிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு முழு நம்பிக்கையோட இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி ரொம்ப ரொம்ப அழகாக நடந்து முடிஞ்சிருக்கு. Small request to all the chief guest, கண்டிப்பாக ஒரு சின்ன பைட்ஸ் மட்டும் கொடுத்துட்டு போயிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். Thank you.